வந்துட்டு ராமருக்கு, அதாவது தசரதன் மகன் ராமனுக்கு ஒரு ஒய்ஃப் மட்டும்தான். அவர் ஏகபத்தி விரதனாவும் இருந்தாரு.
சரி,
இது எப்படி சாத்தியமாயிற்று?
இது ஒரு பழமொழி ஒன்றுக்குது, விந்து விட்டவன் நொந்து கட்டான்னிட்டு. கேள்விப்பட்டுக்கிறீங்களா? ஒரு மனுஷன் ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கிறது பெரிய கஷ்டம். அவன் அறுபதாயிரம் பொண்டாட்டியை வச்சிருக்க முடியுமா? கற்பனை கதையெல்லாம் நம்ம நிஜத்தில் பேசக்கூடாது. ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தான் நிஜம். அதை தான் ராமன் ஒழுக்கத்தை பற்றி வாழ்ந்து காட்டினான். ராமன் ஒழுக்கமாக வாழ்ந்து ராமனுடைய அப்பன் ஒழுக்கம் இல்லாத வாழ்ந்தா அது என்ன பிரயோஜனம்? தசரத மகாராஜாவுக்கு உண்மையான மனைவிகள் மூணு பேர் தான் இல்லையா? ஆனால் ராமனுக்கு ஒரு மனைவி தான். உலகத்தில் மக்களுக்கு ஒழுக்கமாக எப்படி வாழணுன்றது தான் ராமாயணத்தினுடைய கோட்பாடு. உலகத்தில் மனுஷன் எப்படியெல்லாம் வாழ்வான்றதான் மகாபாரதத்தினுடைய கோட்பாடு. அதனால அறுபதாயிரம் பொண்டாட்டி அவன் எந்த ஊரில் வச்சுப்பான்? அறுபதாயிரம் பொண்டாட்டி இப்போ மெட்ராஸ் ஃபுல்லாக சேர்த்தீங்கன்னா கூட ஆறு லட்சம் இருக்காது போலுக்குது. இவ்வளோ நெருக்கடியான இடத்துலயே அறுபதாயிரம் பொண்டாட்டி வச்சிருந்தான்னா அவனுக்கு எத்தனாயிரம் பிள்ளைங்க இருக்கும்? அந்த ஊர் பிடிக்குமா பாரு, யோசித்து பாரு. அதனால இந்த மாதிரி கற்பனை கதைக்கெல்லாம் நம்ம நிஜ வாழ்க்கைக்கு எடுத்துக்க கூடாது. அறுபதாயிரம் பொண்டாட்டியோ இல்லை நூற்றி இருபதாயிரம் பொண்டாட்டியானா வச்சுன்னு போறான். நம்ம எத்தனை பொண்டாட்டி வச்சுக்கிறோம், எத்தனை புருஷனை வச்சுக்கிறோம்னு பார்க்கணும். இன்னைய வாழ்வை தேடுங்க, ஆதியை தேடாதீங்க. கற்பனையில் எழுதின கதையெல்லாம் நிஜ வாழ்க்கைக்கு உதவாது. பீமை வந்து இப்போ இப்போ பொம்பளைங்க, குழந்தைங்க, ஆம்பளைங்கெல்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க, முன்னெல்லாம் கறித்தூள், செங்கல் தூள், களிமண் இதிலெல்லாம் பல்லு வளர்க்குவாங்க. இப்போ இவ்வளோண்டு ப்ரெஷ் ஒன்று வாங்கிக்கணும் வளர்க்குறாங்க இல்லை? ஆனால் பீமன் என்ன பண்ணுவான்னா ஒரு ஆலமரத்தை பிடுங்கி பல்லு வளர்க்குவானோ. ஆலமரம் பிடிக்கிற அளவுக்கு வாய் இருந்தா அவன் எவ்வளோ பெருசு இருக்கணும், அவன் தலை எவ்வளோ பெருசாக இருக்கும், இந்த ஊர் அளவு தலை இருக்கும் பொழுது. அப்படி ஒரு மனுஷன் இருந்திருப்பானா? இந்த கற்பனை கதையெல்லாம் நம்ம நிஜ கதைக்கு எத்தனை வாழ்க்கைக்கு எத்தனை வரக்கூடாது. அதெல்லாம் கதையோடவே போயிடணும். வாழ்க்கை வேற, கதை வேற. அதனால அதெல்லாம் நமக்கு எதுக்கு இப்போ
நன்றி சுவாமி.
சொல்லுமா?
கடவுளை வணங்கும் பொழுது மனதிற்குள் வணங்கணுமா, இல்ல வெளிப்படையா சத்தமா வணங்கணுமா? ப
வெளிப்படையா என்ன எப்படி ஓ சாமி அப்படின்னா
அந்த மாதிரி இல்ல, சில பேர் வந்துட்டு
எப்படிமா?
வேர்ட்ஸை வந்து வாயால சொல்லியும் ப்ரே பண்றாங்க இல்லையா?
அதுதான் இப்ப கத்தனேன் நான், அதுதான் இப்ப கத்தனேன். இந்த வருவான் கோயிலுக்கு, ஓ ஆ ஓ என்னடா இது ஆட மாட மேக்குது. கடவுள்ரா அது புனிதமான பொருள். ஐயா அப்பான்னு வணங்கணும். அப்போ அதை அமைதியா வணங்கணும்.
இல்லையா? அப்படி வணங்கதான் தான் அது கடவுள் வழிபாடு. கத்தி வணங்குன்னா அர்த்தம் பார்க்கறதுக்கோசம் நீ கத்துறேன்னு அர்த்தம். கடவுள் வழிபாடு பண்ணல, மற்றவன் பார்க்கணுன்றது கத்துறேன்னு அர்த்தம் இல்லையா? கடவுள்ன்றது அமைதியான பொருள். அமைதியாக பண்ணணும் கடவுள் வழிபாடு. ஆரவாரத்தில் கடவுள் கிடையாது.
பஜனைகள் பாடல்கள் பாடி வழிபடுறாங்க இல்லையா சுவாமி?
ஆ ஆமாம்.
அந்த மாதிரி பண்றது தேவையா?
ஆ
பஜனைகள் பாட்டு இதெல்லாம் சொல்லி கடவுளை ப்ரேயர் பண்றோம் இல்லையா, அதெல்லாம் தேவையா?
சரி, தேவைம்மா.
அப்படி ஆ
சினிமா நாடகம் இதெல்லாம் தேவையா?
ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் டீச் பண்ணுது,
இல்லை தேவையா அது?
எல்லாத்துலயும் கத்துக்கிற மாதிரியான விஷயங்கள்.
அதை தான் நாடகம், பஜனை. எல்லாத்தையும் மக்கள் கற்றுக்கிறதுக்காக. அப்போ நாடகம் சினிமாலாம் கிடையாது. அதனால் எல்லா புராணங்களையும் ஒரு மனுஷன் தரணும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நாடகங்க பஜனை எல்லாம் பண்ணாங்க. அது தவறு இல்லையா? இது தவறு இல்லை. இது அதுவாவது ஒழுங்காக பண்ணாங்க. இது ஒரு நாடகத்துல கூட ஒருத்தன் பொண்ணு ஒருத்தங்கிட்ட இல்லையே. எல்லா குடும்பமும் கெட்டு போடும் போல இருக்குது இந்த நாடகத்துங்களை பார்த்து. ஒரு அப்பாவுக்கு நாலு பொண்ணு இருந்தால் நாலுக்கும் அப்பா கல்யாணம் பண்ண மாட்டார், அங்கங்கே ஓடி போய் கல்யாணம் பண்ணுது. வீட்டில் இருக்கிறவங்களாம் ஓடுவாங்க போல இருக்குது. அந்த மாதிரி நாடகங்கள் எல்லாம் இருக்குதா? சோறு கேட்டால் நாடகம் பார்த்து வந்து போடுறான்றாங்க. அப்படி இல்லை இருக்குது இப்போ. அதனால ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொன்றும் வளர்ச்சி. இப்போ நாடகம், அப்போ வந்து நான் மேடை நாடகம் இருந்தது இல்லையா? இப்போ டிவியில் நாடகம், ஸ்கிரீனில் சினிமா, இதெல்லாம் வந்து ஆதியில் அதெல்லாம் கிடையாது. அதனால் ஊர் கூடி தெருக்கூத்து, பஜனை, பாட்டு இதெல்லாம் வச்சு கடவுளை அறியறதுக்கு வச்சாங்க. இது தவறு இல்லைன்னா அது தவறு இல்லை. சொல்லுமா.
இறைவனுடைய அருள் அப்படின்னா என்ன? எதெல்லாம் இறைவனுடைய அருளா நம்ம எடுத்துக்கலாம் சுவாமி?
உன்னை காப்பாத்துறது இறைவனுடைய அருள், நீ வாழறது இறைவனுடைய அருள், நீ சாகிறது விதியினுடைய அருள். நீ எது வேணும் எடுத்துக்கோ. நீ இந்த உலகத்தில் வாழணும்னா உயிர் வேணும். உயிர் இல்லைன்னா நீ வாழ முடியாது. அது இறைவன், அது அதனுடைய அருளால் தான் நீ உலகத்தில் உலாத்தின்னு வர, எல்லா செயலும் செய்துன்னு வர. அப்போ இறைவனுடைய அருள் இது. மரணம் வந்து விதியினுடைய முடிவுன்னு எடுத்துக்கணும். சொல்லு.
அவதாரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாமே வடநாட்டுல நடந்ததாவே புராணங்கள் சொல்லப்படுது, தென்னாட்டுல அந்த அளவுக்கு சொல்லப்படல.
ஆ ஆ
இதுக்கு என்ன காரணமா இருக்கும் சுவாமி?
காரணம்னா இப்போ டிவியை திருப்புனீங்கன்னா வடநாட்டு டிவி டிவி தென்னாட்டு டிவின்னு இருக்குது இல்லை? வடநாட்டு டி டிவியை திருப்புனீங்கன்னா புராண கதைகள் போடுவான், சமூகமும் சமுதாயமும் நல்லா இருக்கும். தென்னாட்டு டிவியை திருப்புனீங்கன்னா ஆயிரம் கதைகள், எதுக்கு அதை சொல்றான்னு தெரியாத கதைங்களா இருக்குது. மந்திரக்காரன் வரான் திடீர்னு மந்திரம் பண்றான், தந்திரம் பண்றான், பேய் வருது திடீர்னு, அப்புறம் வேற இதுல போயிட்டான். அப்போ இந்த மாதிரி கதையை எழுதி காசுக்காக போட்டுங்கிறான். வடநாட்டில் என்ன பண்றான், இந்த புராண கதையை விளம்பரப்படுத்தணுன்றது புராண கதையா போடுறான். அதனால இங்கத்தி புராணத்தை எவனும் தொடறது இல்லை. ஆனா வடநாட்டில் இருக்கிற புதா மகாபாரதம் தென்னாட்டில் எவனா எழுதுனானா வடநாட்டில் இருக்கிறது தான் போட்டான் டிவியில்.
ஆமா.
ராமாயணம் இங்கே இருக்கிறவன் போட்டான்னா வடநாட்டில் இருக்கிறவன் தான் போட்டான். ஏன்? சமூகம் உண்மையை தெரிஞ்சுக்கணும், இப்படியெல்லாம் நடந்திருக்குதுன்றதுக்கு போடுறான். இவன் சமூகத்தில் இல்லாததை இவனா ஒரு கற்பனையில எழுதி இவன் அவங்க கூட போடுறது, அவன் இவனை கொல்றது, எத்தனை வாட்டி தான் ஒருத்தனை கொல்லுவாங்க, எத்தனை வாட்டி தான் ஒருத்தன் உயிராக வருவான்னு தெரியல நாடகத்தில். அது மாதிரி நாடகங்களை போட்டுக்கிறான். அதனால மக்களுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த புராண கதைகள்லாம் வடநாட்டை சார்ந்தது, இந்த மாதிரி உதவாத நாடகங்கள்லாம் தென்னாட்டை சார்ந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்கம்மா. சொல்லுங்க.
நன்றி சுவாமி. இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் இறந்தவர்களை வைத்து பூஜை செய்யறது பண்ணிட்டு இருக்கோம், அது சரியா சுவாமி? அப்படி செய்யாட்டினா நமக்கு ஏதாவது சாபம் உண்டாகுமா?
ஒரு ப்ராப்ளமும் வராது. ஆனால் செய்யணும். ஏன் செய்யணும்? கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆ,
குழந்தைங்க இருக்குதா? எத்தனை குழந்தைங்க இருக்குது?
ஒரு குழந்தை,
ஒரு குழந்தை தான் இருக்குதா? எவ்வளோக்கு வயசு?
நாலு வயசு.
நாலு வயசு. இப்போ ஒன்றும் தெரியாது, அது பச்சை மண் அது. இப்போ உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. உங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க, அவங்களுக்கு நீ பூஜை பண்ணுற. இந்த பூஜையால் அவங்களுக்கு ஒரு பலனும் கிடையாது.
ஆமாம்,
ஆனால் இந்த பண்ணுற பூஜையை உன் பிள்ளைங்க பார்த்துக்கினே இருக்குது. நாளைக்கு நீ இறக்க போகிற, உனக்கு பண்ணுறதுக்காக அதை வழி காட்டிக்கின்னு இருக்கிறேன்னு அர்த்தம். செத்தவங்களுக்கு அதனால் ஒரு பயனும் கிடையாது. இருக்கிறவன் தெரிஞ்சுக்கிறதுக்காக காட்டுறது தான் அந்த ப பூஜை புனஸ்காரங்கள் இல்லையா? அது செய்யணும் இல்லைப்பா?
கண்டிப்பா சார்.
அதான் செய்யணும்.
படிக்கும்போது ஒரு விஷயம் என்ன தோணுது அப்படின்னா, அவங்க வந்து சுயநலமாக ரொம்ப அதீ அதீத சுயநலமாக இருக்காங்களோ அப்படின்னு தோணுது.
ம் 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 இரு
அதுக்கு ஒரு பாடல் ஒன்று பட்டினத்தார் வந்து ஒரு குறிப்பாக ஒரு பாடலில் வந்து நான் படித்தேன்.
ம்
அதில் சொல்கிறாரு, உடை கோவணம் உண்டு, உறங்க புறந்திண்ணை உண்டு, உணவிற்கு அடைக்காய் இலை உண்டு, அருந்த தண்ணீர் உண்டு, அருந்துணைக்கு விடையேறும் ஈசனார் திருநாமம் உண்டு, இந்த மேதினியில் வடக்கோடு உயர்ந்தென்ன தென்கோடு சாய்ந்தென்ன வான்பிறைக்கே அப்படின்றார்.
ம் சரி சரி சரி. ஆமாம் ஆமாம்,
எனக்கு என்ன வந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
அதான் உண்மை. அதான் அதனால தான் ஞானி.
அது இது
ஞானி வந்து ஸோ அவர் சொல்கிறத பாரு, எவ்வளோ அழகாக சொல்கிறாரு பாரு. ஐயா எனக்கு கோமணம் இருக்குது, நான் தூங்குறதுக்கு ஒரு திண்ணக்குது, நான் சாப்பிட்றதுக்கு காய்கனி இருக்குது, இதெல்லாம் எனக்கு இருக்கும்போது நான் வழிபடுறதுக்கு இறைவன் இருக்கிறான்.
இருக்கிறான்.
இதெல்லாம் இருக்கும்போது எது சாஞ்சா எனக்குன்னா, எது உயர்ந்தா எனக்குன்னா?
ஆமாம்,
இதை சாயுது உயர்துன்றது மனுஷன் தேடிங்கணும், மகான் தேடுறதில்லை. அதனால் அது சுயநலம் இல்லை, அவர் நலம் அது.
அது அவர் நலம்தான் சுயநலம்.
ஆமா, அவர் ஆன்மீகம் போந்த சுயநலம் தானே, இல்லைன்னா பெரிய செல்வந்தராச்ச.
இல்லை, அது என்னன்னா, இந்த மேதினியில் வடகோடு உயர்ந்தென்ன தென்கோடு சாய்ந்து எனக்கு என்ன எனக்கு என்ன அப்படின்ற அப்படின்றாரு.
எது சாஞ்சா எனக்கு என்னடா போச்சு, நான் வழிபடுறதுக்கு இறைவன் இருக்கிறான், அது போதும் எனக்கு.
இறைவன் இருக்கிறான், அது போதுன்றார்.
ஆனா இந்த மனுஷன் என்ன பண்ணுவான்னா இறைவனை பத்தி யோசிக்க மாட்டான். ஆனா வடகோடி சாயுது தென்கோடி உயருதுன்னு இத்த யோசித்து நிற்பான். நான் அதை யோசிக்கிறவன் இல்லைன்ட்டார்.
பாடல் அவருக்கு அவருக்காக பாடிக்கின பாடல் சுயநலம். ஆனா ஆயிரம் பாடல் இந்த உலகத்துக்காக சொல்லுகிறார். எவன் எடுத்தவன் உண்டு?
ஆமா.
எவனாவது எடுத்தானா? ஏன்னா இந்த மனிதனுடைய குணாதிசயங்கள் எப்படின்னா, பெருமையா வாழறத பேசவே மாட்டான். சிறுமையா ஏதாவது ஒரு சின்ன குறை கிடைச்சிச்சுன்னா அதை எடுத்துன்னு ஊரெல்லாம் திரிவான். இதுதான் மனிதனுடைய சுபாவம். அப்போ இந்த ஒரு பாடல் அவர் சுயநலத்துக்காக பாடினதாவே இருக்கட்டும், சுயநலத்துக்கு பாடல, அதான் உண்மை.
ம்.
ஆனா அது குறையா தெரியுது உங்களுக்கு. ஆனா நிறைய பாடணும் ஆயிரம் பாடல்கள் இருக்குது, அது ஏன் எடுக்க மாட்டேன்றீங்க?
ம்.
சரிங்க, இங்க இப்படி பாடினாருங்க, அவர் இப்படி சொல்லிக்கிறார், நான் இப்படி நடக்கட்டான்னு ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? குறை சொல்றது தான் மனிதனுடைய பழக்க வழக்கமாக வச்சுக்கினானே தவிர அந்த குறையை களைஞ்சிட்டு நிறைய வாழ வழி தெரியல இவனுக்கு. இதுதான் மனிதன், அதான் மகான். தெரியல தெரிஞ்சுக்கணுன்ற சுயநலத்தை தான் நீ கேள்வி கேட்டுங்கிற.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ எல்லாம் சுயநலம்
ஆமா.
இல்லையா? இறைவனை நீ போய் கும்பிடுறது சுயநலம் இல்லையா?
ஆமா.
என்ன நலம் அது?
சுயநலம் தான்.
எல்லாம் சுயநலம். அப்புறம் இன்னொருத்தர் சுயநலத்தை பத்தி பேசுங்கிறீங்க, உங்க சுயநலத்தை மறந்துட்டு சொல்லுங்க. எல்லா மனிதரும் சுயநலம். பா, இப்ப இங்க எதுக்கு வந்தீங்க நீங்க? சுயநலத்துக்கு தானே வந்தீங்க. இந்த கேள்வி எல்லாம் கேட்டு வீடியோ போடணும்ட்டு. அப்ப இதெல்லாம் சுயநலம் இல்லை, மகான்கள் பண்ணதானே சுயநலம். மகான்கள் பண்ணதெல்லாம் உலகத்துக்காக சுயநலம் பண்ணாங்க. அதை தான் நான் பல முறை சொல்லிக்கிறேன்.
ஆமா.
பொது நலத்துல சுயநலம் இருக்கக்கூடாது, சுயநலத்துல பொது நலம் இருக்கலாம் அப்படின்னுக்கிறேன் இல்லையா?
ஆமா, ஆமா.
என்ன என்னுடைய செயல்கள் வந்து எல்லா செயல்களும் உலகத்துக்காக இருக்கணும். ஆனா செய்யறது நான் தான்.
ம்.
இது சுயநலத்துல பொது நலம். ஆனா உலகத்துக்காக செய்யறேன்னு சொல்லிட்டு நான் பயன்படுத்திக்க கூடாது, அது பொது நலத்துல சுயநலம்.
ம்.
மகான்கள் பண்ணதெல்லாம் பொது நலம், சுயநலத்துல பொது நலம். அவங்கள இறைவனையும் தேடினாங்க, உலகத்தையும் விழிப்படைய வச்சாங்க. மகான்கள் வந்து சும்மா இல்லை, நம்மள மாதிரி மூடர்கள் இல்லை அவங்க.
ம். ம்.
அவங்கெல்லாம் பேர் அறிவாளனுங்க.
ம். ம்.
அவங்க இறைவனையும் தேடினாங்க, அதே நேரத்தில் இந்த மூட மக்களையும் விழிப்படைய வச்சாங்க.
விழிப்படையும் வச்சாங்க.
அப்போ சுயநலத்துல பொது நலம் இருந்தது. உங்களதெல்லாம் சுயநலம் இல்லையா? வீடு எடுத்து போட்டு துட்டு சம்பாரிச்சுக்கிறது சொல்லு.
ம்.
இதை சுயநலம்ன்ற மகான்களை சுயநலம்ன்றீங்களே, எப்படி நியாயம்?
அப்ப வந்து அவங்க எல்லாரையும் வந்து ஒரு கோட்டிலே பார்த்துருக்காங்க. நான் வேற, நீ வேற இல்ல. என்னுடைய நிலம் தான் உன்னுடைய நிலம், உன்னுடைய நிலம் என்னுடைய நிலம் தான்.
அவனுக்கு தான் வேற்றுமை இல்லையப்பாங்க.
இல்ல.
அவனுக்கு ஏழை பணக்காரன் கிடையாது, ஜாதி மதம் கிடையாது, இறைவன் வேற நீ வேற இல்லை,
எல்லாம் ஒன்னாவே நினைச்சிருக்காங்க.
எல்லாமே ஒன்னா நினைச்சாங்க.
ஒண்ணுதான்.
ஆனா நீ வேற வேறவா நினைக்கும் போது அவங்க செய்ததெல்லாம் சுயநலமா தெரியுது.
சுயநலமா தோணுது. ஆமா.
ஏன்னா நீ சுயநலத்தில் இருக்கிற, அதனால உனக்கு அவங்க செய்ததெல்லாம் சுயநலமாகுது. எந்த மகானும் சுயநலத்துக்காக எதையுமே செய்யலை. ஒவ்வொரு சித்தர்களும் இவ்வளோ பாட்டு எழுதி போட்டுட்டு போய்க்கிறானே, என்ன சுயநலம்?
ஆமாம்,
அவனுக்கு என்ன சம்பாதனையா வந்தது?
ஒன்றும் இல்லை.
உலகம் விழிப்படையணும், உலகம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் சொல்லியிருக்கிறான். அதனால அவன் எவனுமே சுயநலத்தில், நம்ம தான் முழுக்க முழுக்க நூறு பர்சன்ட் சுயநலத்தில் பண்ணிங்கிறோம் ஒவ்வொரு செயலையுமே.
ம்.
ஆனால் நம்ம என்ன சொல்றோம், நான் செய்ததெல்லாம் பொது நலங்கன்னு சொல்லி ஏமாத்திக்கின்னு இருக்கிறோம். ஆனால் நம்ம செய்யறதெல்லாம் சுயநலம், அவன் செய்ததெல்லாம் பொதுநலம்.
பொதுநலம் உறவுங்கிறது வந்து ஐயா, குரு சீடன் உறவு அது வந்து பல ஜென்மங்களுக்கு தொடருமா?
ஆ ஆ ஆ
இல்லை ஒரு ஜென்மத்துக்கு மட்டும்தான் அதுவா? இல்லை அடுத்த ஜென்மத்துக்கு அவர்
ஏம்பா ஒரு ஜென்மத்தில் இந்த அஞ்சு வருஷம் குரு சீடம் உறவு இல்லை, அப்புறம் ஜென்ம ஜென்மத்துக்கு போய் தேடுற. இந்த மாசம் வந்த சீடம் அடுத்த மாசம் இல்லை, தொடர்பு இல்லை, அப்புறம் ஜென்ம ஜென்மத்துக்கு வரானா? அப்படியா போட்ட அற்புதமான சீடம் யார் யாது உலகத்தில்? எனக்கு தெரியலையே, நான் இது வரைக்கும் பார்த்ததும் இல்லையே அப்படிப்பட்ட ஒரு சீடனை.
அடுத்த
புருஷன் பொண்டாட்டி உறவே ஜென்ம ஜென்மத்துக்கு வராதியா? பிள்ளை தகப்பனுடைய உறவு ஜென்ம ஜென்மத்துக்கு வராதியா? குரு சீடனுடைய உறவு எங்க ஜென்ம ஜென்மத்துக்கு வரும்?
ம்.
இந்த மாசம் வந்துட்டான்னா ஏதாவது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் குத்துட்டான்னா அவன் அடுத்த மாசம் அட்ரஸே இல்லாமல் போயிடறான். நான் போய் ரெண்டாயிரம் குத்தேன் ரெண்டாயிரம் குத்தேன் ரெண்டாயிரம் குத்தேன்னு சொல்லி திரியிறான்.
ஆமாம்.
ஜென்ம ஜென்மத்துக்கு வர ஒரு ஒரு பௌர்ணமிக்கு இருக்குதா பாரு, பாதி பௌர்ணமி முடியறதுக்குள்ளே ஏந்து வீட்டுக்கு போயிடுறான், பொண்டாட்டி போன் பண்ணிட்டாங்கன்ட்டு. அப்புறம் ஜென்ம ஜென்மத்துக்கு எங்க வரும்? என்ன கேட்ட நீ?
பித்திரு பித்திரு கடன் ஏன் நான் வந்து ஆண்கள் செய்கிறதில்ல, பெண்கள் தான் பெண்கள் செய்கிறதில்ல ஆண்கள் தான் ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வரும்.
நான் என்ன சொன்னேன்? அப்பா ஒரு பிள்ளைக்கு யார் அப்பான்னு தெரியுமா? பிறந்தா
தெரியாது, அம்மா தான் சொல்லணும்.
அப்பா எந்த தாய்க்கா தாயாவது ஒரு குழந்தை பெற்றா எனக்கு அப்பா இவருன்னு சொல்லுமா?
சொல்லாது சொல்லாது, அம்மா தான் சொல்லிக் கொடுக்கணும்.
சொல்லுமா? அப்ப யார் சொல்றது? அம்மா சொன்னாதான் அப்பா யாருன்னு தெரியும். அம்மா சொல்லாத ஒரு பிள்ளைக்கு அப்பா யாருன்னு கண்டுபிடிக்கவே முடியாது.
ம்
ஆனால் அப்படி இந்த உலகத்துக்கு உருவாக்கி ஒரு அடையாளமாக ஒரு உருவத்தை கொடுக்குறா அம்மா. அம்மா அண்ணன் அம்மா உன்னுடைய இன்ஷியலை போட்டுக்கிறது இல்லை.
ம்
யார் அப்பான்னு தெரியாது, ஆனால் அப்பா உன்னுடைய இன்ஷியலை உன் பேருக்கு முன்ன போட்டுக்கிறியா? அது எப்படி நியாயம்?
ம் ம்.
இல்லை, இப்படி தானே வரும்.
ஆமாம் ஆமாம், அந்த கேள்வி அப்படி தான் வரும்.
இதுதான் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறீங்க. நான் பதில் சொன்னால் உலகம் எல்லாம் ஃபுல்லாக சாமி என்ன செக்ஸ் எல்லாம் பேசுகிறாருன்னு ஆகிப்போச்சு.
ஏன் சொல்றேன்னா, நீ ஒரு கடை வச்சுக்கிற, நீ சம்பாதிக்கிற, வீட்டுக்கு எடுத்துன்னு போய் உன் பொண்டாட்டி கிட்ட கொடுத்து சோறாக்குறியா, இல்லை நீயே ஆக்கி சாப்பிட்றியா?
மனைவி கிட்ட கொடுத்து தான் ஆகிக்கிறேன்.
ஏன் மனைவி கிட்ட கொடு? நீ சம்பாரிச்ச பணம் நீ வச்சுக்கலாமே. வச்சுக்க முடியாது.
ஆமாம்.
எந்த ஆணாலையும் ஒரு பெண்ணு ஆணை கர்ப்பம் தரிக்க வைக்க முடியாது உலகத்தில்.
ம் ம்
ஒரு ஆணால ஒரு குழந்தைய பெற்று அடையாளம் காட்ட முடியாது உலகத்தில்.
ம்.
ஆனா ஆணால காட்ட முடியாதுன்றதால ஒரு பெண்ணாலையும் பெற்றுக்க முடியாது ஒரு ஆண் இல்லைன்னா,
ஆமாம் ஆமாம்.
இல்லையா? ஆணுன்றவன் கொடுக்குறவன், பெண்ணுன்றவன் வாங்குறவன். வாங்கினதை பாதுகாத்து ஊட்ட சீரும் சிறப்புமா வச்சுங்கிறதும் பெண்ணு கையில். வாங்கினதை உருப்படியை ஆக்கி இந்த உலகத்துக்கு அடையாளமாக கொடுக்கறதும் பெண்ணு.
ம்.
ஆனா கொடுத்தவன் ஆணு.
ஆமாம்.
இப்ப நான் போய் ஒரு கடன் கேட்குறேன், இந்த அம்மா எனக்கு கடன் கொடுக்குறாங்க, நான் வாங்கினேன். இந்த அம்மா உயர்ந்தவங்களா நான் உயர்ந்தவனா?
கொடுத்தவங்க.
அந்த மாதிரி பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்கிறதுக்கு காரணமா ஆண் கொடுக்குறான். அதனால ஆண் உன்னுடைய இன்சில போட்டுக்கிறான்.
பிறவியின் பயன் என்ன? பிறவியின் பயனை உத்தமனை காண்பதற்கு என்றால் பிறந்தவுடனேயே ஏன் அனைவராலும் இந்த ஞான பாதையில் அடியெடுத்து வைக்க முடியவில்லை?
பிறந்த உடனே பேசுவியா?
பேச முடியாது.
பிறந்த உடனே படிப்பியா? ஏன் படிக்க மாட்டேன்ற?
கொஞ்சம் கொஞ்சமாக தான்.
ஏன் பேச முடியாது? நீ பேசுறதுக்கு தானே பிறந்த, அப்புறம் ஏன் பேச மாட்டேன்ற?
ஆமாம்.
ஞானம் என்ன கிள்ளுக்கிறியா? உலகத்தில் இருக்கிறதுலையே ஞானத்தை அடையிறது தான் கடினமான பாதை.
ஆ.
மற்றதை எல்லா ஜீவராசியும் வாழுது அதனுடைய வயிற்றுக்காக. நீயும் வயிற்றுக்காக வாழறது உலகத்தில் எல்லாராலையும் வாழ முடியும், அறிவுக்காக வாழ முடியாது, கடினம் அது.
ம்.
ஞானம்ன்றது அறிவுக்காக வாழறது, வயிற்றுக்காக வாழறது இல்லை.
வர்றது இல்லை.
அதனால அது கடினமானது, அதை எல்லாராலையும் அடைஞ்சிட முடியாது.
ம்.
ஒரு உயிரினங்கள் எல்லாமே சாப்பிடுது, எல்லாமே உயிர் வாழுது. அது மாதிரி நீ ஒரு ஜீவன் வந்துட்டு போய ஏன் மனுஷன் சொல்லிக்கிற சொல்லு? மனுஷன்னா மாறுபடுறவன் அர்த்தம். ஜீவன்னா பிறக்கும் போது எப்படி இருந்ததோ அப்படிதான் கடைசி வரைக்கும். ஒரு அணில் பிறந்துச்சுன்னா சாவர வரைக்கும் அதுக்கு அணில் தான்.
ம்.
புலி பிறந்துச்சுன்னா சாவர வரைக்கும் புலி தான். உனக்கு என்ன பேரு?
மனுஷன் பேர்.
குழந்தை, மனுஷன், பெரியவர், போனோம். இத்தனை பேருக்குது உனக்கு.
ஆமாம். அதில் அது.
அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி நீ வாழ கத்துக்குவானவ.
ஆமாம்.
அதனால எதையோ ஒன்று யோசிக்க கூடாது, உன்னை யோசிக்க தெரிஞ்சுக்க முதல்ல. அதனால தான் சொன்னாங்க, இந்த உடல் எதுக்காக அமைஞ்சதுன்னா உத்தமனை பார்க்கறதுக்குடான்னு அம்மா. ஆனா நீ உத்தமனை பாடுறான்னா மற்றவனையே பார்த்து தெரிஞ்சுங்கிற நீ.
மற்றவனை நீ பார்க்குற வரைக்கும் நீ வாழ்க்கையில வழங்கவே மாட்ட, உலகத்தோட சாவுவ நீ. உத்தமனை பார்த்துட்டீன்னா உத்தமன் இருக்கிற இடத்துக்கு போயிடுவே நீ. இதனால அம்மா சொல்லிச்சு உத்தமனை பாரு அப்படின்னு.
ம்.
அதனால பிறந்த உடனே நான் எழுந்து ஓடிடுறேன் உத்தமங்கிட்டன்னு ஓட முடியாது.
கூட்டை விட்டு வெளியே போயிடுறது முக்தியா, இல்லை கூட்டுக்குள்ளேயே இருந்துக்கிறது முக்தியா?
இது வந்து யார் கேட்கணும்னா அதை பற்றி தெரிஞ்சவன் கேட்கணும். சும்மா துண்டு பேப்பரில் படிச்சுட்டுலாம் கேட்கக்கூடாது. முக்தின்னா என்ன அர்த்தம்னு சொன்னீங்கன்னா நான் முக்தியை பற்றி சொல்கிறேன். முக்தின்னா என்ன அர்த்தம்?
முக்தி என்னன்னா மூன்று தீ, அகாரம் உகாரம் மகாரம், இது மூணு ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆமாம், மூணு தீ ஒன்றா சேர்ந்தா முக்தி.
சேர்ந்தாதான் ஒன்றானாதான் முக்தின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆனால் மோட்சம்னு ஒன்று இருக்குது
ஓ ஆ
இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
மோட்சம்னு ஒன்று இருக்குது இல்லையா? அப்போ முக்தின்னா என்ன, மோட்சம்னா என்ன?
ம்.
ரெண்டும் ஒன்றா?
வேற வேறங்களா?
நீங்கள் தான் சாமி கே சொல்கிறீங்க.
முக்தி வேற, மோட்சம் வேறங்களா?
முக்தின்றது ஆன்மா வெளியே போய் உள்ளே வரும்.
ம்
மோட்சம்ன்றது போச்சுன்னா திரும்பாது,
ம்
வேற பிறப்பு எடுக்காது.
ம்.
அதுதான் மறுபிறப்பு இல்லாத வாழ்வு மோட்சம். முக்தின்றது இந்த பிறப்புல என்ன பண்ணும், மூணு தீயும் ஒன்று சேர்ந்தா அடுத்த பிறப்புல அது மகானா பிறக்கும். அதான் முக்தி
ஆ, அவங்க முக்தி அடைஞ்சா கூட மறுபிறப்பு உண்டு,
உண்டு. ஆனால் மோட்சம் அடைஞ்சா மறுபிறப்பு கிடையாது.
கிடையாது. ஆ, சரி சரி.
ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க அவர் முக்தி அடைஞ்சிட்டாருங்க அப்படின்வாங்க. முக்தி அடைஞ்சா மறுபிறப்புல சுத்த பிறப்பு ஞான பிறப்பு பிறப்பான்.
ம்.
ஆனால் அந்த ஞானத்திலேருந்து மோட்சம் அடைஞ்சான்னா திருப்பி வரமாட்டான்.
இப்போ மோட்சத்துக்கு முந்தைய நிலை தான் முக்தி.
ஆமாம்.